என்னப்பா வீரண்ணா, பள்ளிக்கூடம் மணி அடிக்கல, அதுக்குள்ள கிளம்பிட்ட?
ஆமா, இந்த பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்காட்டி எனக்கு கூட குடிமொழி போகாது. இந்த பள்ளிக்கூடத்து பக்கமே வர மாட்டேன்.
எதுக்கு புள்ள முந்தானையில முடிச்சு போட்டுக்கிட்டு?
சந்தையில எதையும் மறந்துடுவேன் நானு. எங்க ஆத்தா போட்டுக்க சொல்லுச்சு. இது சீமை தண்ணி வாங்க, இது கருப்பேட்டி வாங்க, இந்த சின்ன முடிச்சு எனக்கு பாசி மணி வாங்க.
அப்படின்னா எனக்கும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்க.
உனக்கு எதுக்கு?
என் மாம பள்ளிக்கூடத்துக்கு பென்சில் இல்லாம போய் வாத்தியார்கிட்ட வாசம் வாங்கிட்டு தெரியுது. அதுக்கு 2 பென்சில் வாங்கணும்.
அடிய சீமை சிரிக்கி அக்கறைய பாரு. அடியே, உன் மாமா மதுரை வீரன் உட்காந்து போற சைஸ பாத்தியா?
சும்மா வாடி,
சத்த ஒரு எட்டு ஏத்திட்டு போக சொல்லி கேப்பமா?
உன் கிழிஞ்ச வாய வச்சுக்கிட்டு சும்மா வர மாட்டே.
இரு இரு, நான் கேக்குறேன். ஏன் வீரனா காலெல்லாம் பொசுக்குது, சந்தை வரைக்கும் கொஞ்சம் வண்டியில ஏத்திட்டு போயேன்.
வடி கிழிஞ்ச வாயே, வண்டியில இடம் இல்ல, வேணா சொல்லு, தோல்ல ஏத்திக்கிருவோம்.
உன் தோல்ல ஏற உன் மாமா மக கூட வரேன், அவளை வேணா ஏத்திக்க.
எவடிய மாமா மக கண்ட குண்டு சட்டியெல்லாம் வண்டியில ஏத்துற வண்டி கூட சாஞ்சிரும். இது ரோசக்கார வண்டி, உங்கடி புல் தச்சிருக்கியால. வண்டி விடுப்பா.
வாய் பாரு, நான் அப்பவே சொன்னேன்ல கேட்காதானு. பெரிய ராசா மகன் நினப்பு.
புளிச்ச மோருக்கு 10 காசா? ஆமா, உனக்கு மோர் மோரே அல்வா அல்வா மோர் மோரே.
மாமனுக்கு பென்சில் வாங்குறதுக்கு 4 காசு சேருன்னு சொன்னா ஒண்ணும் முடியாது.
மோர் மோரே.
எந்த இடத்துல
ஏய், உன் மாமன் வல்லால குண்ட சாட்டை குச்ச ஒழு விட்டு போது பாருடி.
இந்த கடுவாய் தட்டை கொஞ்சம் பாத்துக்க, சத்த ஒரு எடுத்து போயிட்டு வந்துடுறேன்.
சீம சித்திராங்கி நாட்டு முள்ளு வாங்கி போ போ.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன்,
எதிர்பார்த்து நான் படிப்பேன்.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன்,
எதிர்பார்த்து நான் படிப்பேன்,
இஷ்டம் போல துட்ட போடு.
குத்த வச்சு பாட்டக்கேளு.
தந்தன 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 தந்தன.
தந்தன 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 தந்தன.
அடி மூக்கியற மூக்கம்மா, நாக்கு நீண்ட பொன்னம்மா. அடி மூக்கியற மூக்கம்மா, நாக்கு நீண்ட பொன்னம்மா, பொல்லாப்பு வேணாமம்மா. நான் பாடி வரேன் பாட்டம்மா, என் பாட்டி பேரு பட்டம்மா, விட்டேன்னா தாங்காதம்மா.
அட புட்டு புட்டு வைக்கட்டா, கிழிச்சு புட்டு தைக்கட்டா. அட புட்டு புட்டு வைக்கட்டா, கிழிச்சு புட்டு தக்கட்டா பொல்லாப்பு ஏண்டா கண்ணா. அட துட்ட கொஞ்சம் வெட்டப்பா, நான் கட்ட போறேன் மெட்டப்பா, சொன்னாக்கா குத்தம் என்ன?
கட்டி வச்ச சௌரி முடி கன்னி பொண்ண பாருங்கடி, ஒன்ன வந்து கட்டுகிற பாவிய வண்டி.
வீராப்பு வெறுப்பு வேணாண்டா மறப்பு, ஓ மூஞ்சி அழகு கருங்குரங்கு.
விக்கிறது அல்வா விக்காட்டி அழுவா, குப்பாயி மகளே குருவம்மா.
அட 8ஆம் கிளாஸ் பெஞ்சிய வருஷமெல்லாம் தேய்க்கிற, பாத்து பண்ண மனசு இல்லையா?
ஐயையா ஐயையா, அட என்ன தானம் பாடுவேன், என்ன தாளம் போடுவேன், எனக்கு எதுவும் புரியலையே.
இனி நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கணும், எதுக்கு வம்பு?
துட்டு சேர்ந்து போச்சுது, துட்டு சேர்ந்து போச்சுது,
சண்டையிலே சண்டை எதுக்கு?
அட என்னத்துக்கு வம்புதான், இஷ்டத்துக்கு லவ்வுதான், ரெண்டு பேரும் பண்ணிக்கங்க போங்க போங்க.
லவ் ரெண்டு பேரும் பண்ணிக்கங்க.
இது ஒரு கலரு.
ஏய், குடிச்சு தொலையா.
5 ரூபா காசு அதிகமா இருந்தாலும் புடவை நல்லா இருந்துச்சு. நீதான் காசு இல்லைன்னு வந்துட்டியே.
முத்து பேச்சு எங்க போயிருக்கா?
வரான்ட்டு போயிருக்கா. காசுலாம் எடுக்காத வச்சு.
ஏய், வெள்ளரி பிஞ்சு குத்திக்கின்னு வருவேன், குத்தி விடுவேன் குத்தி.
இந்த பாரு, ஆத்தா அப்பா உறவெல்லாம் வேற. கடை என்ன பார்த்து சொல்லிட்டு போயிருக்க, வச்சிரு.
வெட்டிக்கு என்ன வேகம் பத்தி.
ஐயோ, காசெல்லாம் போச்சு.
ஏ கிழிஞ்ச வாய, எங்க வாயத்தாரு பல்லு எத்தனைக்குதுன்னு எண்ணி பாப்போம்.
இப்ப எண்ணி பாத்துக்கோ, எடுபட்ட பயல. அம்புடு காசும் போச்சு. உன் அப்பா அந்த அம்சவேணி கூட வந்து அம்புடு துட்டு எடுத்துட்டு போயிட்டாண்டி.
5 ரூபாய்க்கு 3 போட்டோம், 5 ரூபாய்க்கு 3 போட்டோம். கருவாடு விற்கிற வந்தாலும் 5 ரூபாய்க்கு 3 போட்டோம். கார்ல வந்தாலும் 5 ரூபாய்க்கு 3 போட்டோம், 5 ரூபாய்க்கு 3 போட்டோம். கத்திரிக்காய் விற்கிற வந்தாலும் 5 ரூபாய்க்கு 3 போட்டோம், 5 ரூபாய்க்கு 3 போட்டோம். 3 ரூபாய்க்கு 10 போட்டோம், 3 ரூபாய்க்கு 10 போட்டோம், 3 ரூபாய்க்கு 10 போட்டோம், 3.
தா போட்டோக்காரர, எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு போட்டோ புடி.
ரெண்டு பேரையும் சேர்த்தா எங்க ஸ்டுடியோல போட்டோ எடுத்தா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுகளுக்கெல்லாம் உடனே கல்யாணம் நடந்துரும்.
ஆ, எனக்கு கல்யாணம் ஆயிடும், நான் வாக்கப்பட்டு போயிடுவேன். இவ்வளவு ஒரு போட்டோ பிடிங்க, அத அவன் மாமன் பார்த்த உடனே அப்படியே மயங்கி போடணும்.
விடு கவலைய, தூக்கத்துல கூட ஓ மாம ஒன்ன நினைக்கணும், நீ என்ன நினைக்கணும், அப்படி எடுத்துறேன்.
என்னையவா?
சரி விடு அவள.
என்ன அவ்வளவு எவ்வளவுன்னு பேசிட்ட?
தப்பு தான், காசு முடிஞ்சு வச்சிருக்கல.
இருக்கு.
எங்க இடுப்புலையா?
ம்,
சரி வா உள்ள வாங்க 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 வாங்க, உட்கார் உட்கார் உட்கார்.
என்னங்க?
இடுப்புல காசு இருக்கான்னு பார்த்தேன்.
ஆ இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அங்க என்ன?
முகத்துல பவுடர் இருக்கான்னு பார்த்தேன். பாப்பா பவுடர் பவுடர். நேர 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 நேர. கைய கைய கை மேல கை மேல. என்னது சாமி மொழிகிற மாதிரி மொழி வச்சிருக்க? பவுடரை அழகா போடணும்.
போதும், போய் படம் எடு.
இடுப்புல வச்சிருக்கல,
ஆ,
இருக்கட்டும் இருக்கட்டும். பாப்பா சரி சரி. நேரா பாவனி கொஞ்சம் மேல தூக்கு, கொஞ்சம் தூக்கு, கொஞ்சம் தூக்கு. கழுத்துல என்ன பாசியா? இருக்கட்டும் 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 இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் மேல தூக்கு.
டேய், போட்டோ எடுக்கிற நான் நெஞ்சல் தமுட்டே முடப்பண தொடுவேன். ஏண்டா போட்டோ எடுக்க வந்தா புடவைய கட்டி விடுற?
என்ன இங்க வந்து கலாட்டா பண்ணிட்ட?
ரொம்பதான் அக்கறை. அவர் என்ன தொட்டா உனக்கு என்னவா?
எனக்கு என்னவா? எனக்கு என்ன அக்கறையா? நான் இருக்கிற வரைக்கும் எவன்டி உன்னை தொடுவான்?
நாளைக்கு எனக்கு புருஷனா வரவன் என்ன தொடுவான். என்ன கடிக்க போறவன் தான் அடிக்கலாம் பிடிக்கலாம்.
மைசா மைக்க பிடிப்பா.
இந்த வந்துட்டப்பா. பொதுமக்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதோ ஜல்லிக்கட்டு காளையில உரி விடுறதுக்கு தயாராயிட்டாங்க. மாடோனி ஆம்பளை சிங்கங்கள்லாம்.
வாடி வாசலுக்கு வந்து சேருங்கப்பா. திரும்பவும் சொல்றேன், மாட நீர் சிங்கங்கள்லாம் வாடி வாசலுக்கு வந்துக்கங்க. இத போது பாரு, உறங்காம்பட்டிக்கார இத புடிச்சா 50 ரூபாய் சன்மானம். அடுத்து போகுது ஒட்டடத்து கோயில்கால. இத கொம்ப தொட்டவங்களுக்கு துண்டு, விரட்டி பிடிச்சவங்களுக்கு வேஷ்டி. அடுத்து வருது, இதை வருது பாருங்க, உப்பார் வட்டி நம்ம நாய்க்கிருக்கால. அதான் பந்தல்ல உட்கார்ந்திருக்காரு, நிறைய சன்மானம் கொடுக்க காத்திருக்காரு. என்ன கொடுப்பாரு?
பட்டு துண்டு
பட்டு துண்டு, சருக வேஷ்டி. அடுத்து முக்கியமான அறிவிப்பு, இதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நமது காய்க்காடம்பட்டி பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு 5 வகை தங்கச் சங்கிலி. ஆமா ஆமா, ரெட்ட வடா. அதனால துணிச்சல் இருக்க ஆம்பளை தொட்டுக்க, வீரம் இருக்க ஆம்பளை விரட்டிக்க, ஆம்பளை சிங்கிக்க அணிஞ்சுக்க. நரக சொல்றேன். இப்ப வர்றதுதான் முக்கியமான அறிவிப்பு. நமது வேலூர் பிரசிடண்ட் மலைச்சாமி தேவர் காலம் வருது. இது அணிஞ்சவங்களுக்கு 5 வகை தங்கச் சங்கிலி, ரெட்ட வடம் சங்கிலி. அதனால வீரம் இருக்க விரட்டிக்க, துணிச்சல் இருக்க புடிச்சுக்க, ஆம்பளை சிங்கம்னா அணிஞ்சுக்க. அடுத்து வாரது உப்பார் வட்டிக்கால. இந்த காலை அணிஞ்சவங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு துண்டப்போ.
இல்ல முழுசா ஒண்ணு போடுற.
முகிய தேவரே, உன் மருமகன் காக்கி வாரம் பட்டி காலை அணிஞ்சு செயின வாங்கிவிட்டா போய்.
மாட்டை பிடிக்கிறதுக்கும் சரி வளர்க்கறதுக்கும் சரி, கில்லாடி கருத்து பட்டிக்காரன்னு 8 ஜில்லாவுக்கு தெரியா. இடு பிடிச்சவே காய்க்கு வர பட்டிக்காரன் மாடு பிடிப்பாளா?
ஜாக்கிரதையா பேசு. இந்த காக்கி வாடம் பெட்டிக்காரன் கால் மண்ணு பட்டுத்தான் உன் கரிசப்பட்டிய பொழப்பு நடத்திட்டு இருக்கு. இந்த இடுப்பு ஒடிஞ்சவன் ஸ்கூல் கட்டலன்னா உன் ஊரு பிள்ளைங்கெல்லாம் ஆனா அவன் அவன் ஆத்து மணல்ல தான் எழுதுறான்.
மாட்டை பிடிக்க கவுரத்துல பள்ளிக்கூடம் பத்தி பேசுறேன்.
ஏ மூக்கா, பெரிய மறுவாதிகார மாதிரி மாடு வளர்க்குறிய, மாட்டு கழுத்துல நான் பவுனா கட்டி விட போறேன், எவனும் பாஞ்சி பிடிக்கிறதுக்கு.
பவுனே 10 கிராமத்தை எழுதி வைக்கிறேன்.
ஆமா, மாமியா விட்டு மஞ்சக்காளியே வாங்குறது வக்கில்ல. இந்த அழகுல 10 கிராமத்தை பத்தி பேசுற. நல்லா மப்பிள ஏறி நிக்கிறவன்.
ஏறதே ஏறது. எந்த மாப்பிள்ளையாவது என் மாட்டை பிடிக்க சொல்லியா?
மாப்பிள்ளைங்கிறிய குடிக்கிற மாப்பிள்ளைக்கு உன் பொண்ணை குடுப்பியா?
குடிக்க சொல்லியா?
நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
குடிக்க சொல்லியா?
அட பொண்ண நீ குடுக்கிறேன்னு சொல்லு.
குடிக்க சொல்லியா?
நீ பொண்ணை குடுக்கிற ஆம்பளைத்தனமா சொல்லியா?
எந்த மாப்பிள்ளையும் குடிக்க சொல்லியா? பொண்ணு கொடுக்குறேன்.
கழுத்துல செயின் போட்டு அழகு பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப தான் தளிக்கிறிய.
உன் செயின் பவரை காட்ட வருவேன்னு எனக்கு தெரியுமே.
சரி சரி, உன் கழுத்தை கொஞ்சம் நீட்டு, போட்டு விடுறேன்.
ஐயோ, நீ குடு, நானே போட்டுக்கிறேன்.
ஏன் நான் போட்ட ஆகாதா?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கேட்டதுக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எப்படி எப்படி?
முறை மாப்பிள்ளையா இருந்தாலும் தாலி கட்டத்துக்கு முன்னாடி தங்கெல்லாம் கழுத்துல போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்வோமா?
என்ன?
புடவை கொஞ்சம் இறக்கு.
எதுக்கு?
இடுப்புல கட்டி விடுறதா?
8 கிராமத்துக்கு ஒட்டுமொத்தமான அறிவிப்பு. இந்த பல்லவராயம்பட்டி ஜல்லி சரித்திரம் சொல்ல போகுது. மாடு பிடிக்கிற வீரர்களே நல்லா கேட்டுக்கங்க. 8 ஜில்லாவிலையும் 30 ஊர் ஜல்லிலையும் எவனும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு பேர் வாங்கின கால கரிசப்பட்டி மூக்கையாத்தவர் கால. இந்த ஜல்லியில காளைய பிடிக்கிற மாப்பிளைக்கு மூக்கையாத்தவர் பொண்ணையே தர்றதா பேச்சு. இந்த ஜல்லியில மூக்கையாத்தவர் மாட்டை பிடிக்கிறவனுக்கு பொண்ணையே தர்றதா பேச்சு. மாட்ட அணியிற மாப்பிளைக்கு பொண்ணு, மாட்ட அணியிற மாப்பிளைக்கு பொண்ணு. வீரம் இருக்கிற மாப்பிளை, வேகம் இருக்கிற மாப்பிளை பிடிச்சுக்க. மாட்டை பிடிக்கிற மாப்பிளைக்கு பொண்ணு. தேவர்கால வாடிவாசலுக்கு வந்துருச்சு, விட போறாங்க. மாப்பிளைக்கு பொண்ணு பிடிச்சுக்க.
வீரண்ணா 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 வீரண்ணா.
என்னையா இப்ப காலங்காத்தால குடிச்சிட்டு வந்துகிட்டு?
தர்ம பாஞ்சாலிய வச்சு சூதாடின மாதிரி உன் மாம நீ கட்டிக்கிற போற பொண்ணு ஜல்லிக்கட்டு பந்தயத்துல வச்சு காக்கி வாடம்பட்டிக்காரங்கிட்ட தோத்து விட்டான்னு.
யோ என்னையா உளர்ற?
நான் உடலன்னு எவ்வளவு குடிச்சாலும் உண்மையத்தான் சொல்லுவேன். நீ கட்டிக்கிற போற முறை பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு வண்டி மாட்டோட சார சாரையா வந்துகிட்டு இருக்காங்கன்னு உன்னைய அவத்த பையன்னு நினைச்சு விட்டாங்கன்னு.